கோலிவுட்டில் முன்னணி தமிழ் நடிகராக வலம் வருபவர் அஜித்குமார். அண்மையில் இவர் நடித்த குட் பேட் அக்லி திரைப்படம் தியேட்டரில் வெளியாகி நல்ல வசூலை அள்ளியது. அஜித் நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு தீவிர கார்பந்தய வீரராகவும் திகழ்ந்து வருகிறார். அஜித்குமார் ரேசிங் என்ற பெயரில் சொந்த பந்தய நிறுவனத்தை உருவாக்கியுள்ளார். அந்த அணி துபாய், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் நடைபெற்ற கார் பந்தயங்களில் கலந்து கொண்டு பரிசுகளையும் வென்றது. அண்மையில் ஸ்பெயினில் நடைபெற்ற ஒரு முக்கிய கார் ரேஸில் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. திறமையாக மூன்றாம் இடத்தை பெற்றது. இந்த தொடரில் அவரது சட்டை மற்றும் காரிலும் இந்திய சினிமாவின் லோகோவை அடையாளப்படுத்தி சர்வதேச அளவில் இந்திய திரையுலகின் புகழை கொண்டு சென்றார். முன்னதாக தனது மனைவி மற்றும் மகளை அஜித்குமார் சந்தித்தார். அப்பொழுது அனுஷ்கா மற்றும் மனைவி ஷாலினி இருவருமே கன்னத்தில் முத்தம் கொடுத்து வெற்றி பெற வாழ்த்தினார்கள். இப்புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அப்பாவை விட உயரமாக மகள் வளர்ந்து விட்டாள் என கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். அம்மா போல ஹீரோயின் லுக்கில் இருப்பதாகவும் கூறி வருகின்றனர். நடிகர் அஜித்குமார் அமர்க்களம் படத்தில் ஷாலினியுடன் சேர்ந்து நடித்த போது இருவரும் காதலிக்க தொடங்கி இருந்தார்கள். அண்மையில் அனுஷ்காவின் பதினேழாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. இந்த பிறந்த நாளை அனுஷ்கா தனது பெற்றோர் மாமா ரிச்சர்ட் ரிஷி மற்றும் சித்தி ஷாம்லியுடன் கொண்டாடி இருந்தார். திரையுலகில் இருக்கும் நடிகர்களில் அஜித் சற்று வித்தியாசமானவர். ஷூட்டிங்கை தவிர வேறு எங்கும் தன்னை சுற்றி கேமரா இருப்பதை விரும்ப மாட்டார். அது மட்டுமல்ல, ரசிகர்கள் மத்தியிலும் நல்ல குடும்பஸ்தன் என்ற பெயரை எடுத்துள்ளார்.